எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம செட்டிநாடு பால் பணியாரம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான் எடுத்திருக்க மெஷர்மெண்ட் இந்த கப்பு தான். இதில் ஒரு கப் அளவு பச்சரிசிங்க, அதே ஒரு கப் அளவு உளுந்து, ரெண்டையும் நல்லா கலந்து நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஓகேவா? ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு சுத்தமான தண்ணியில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஊறிடுச்சான்னு பார்க்கலாமா? பாருங்கள், நல்லாவே ஊறி இருக்குது. உளுந்து தெரியுதா உங்களுக்கு? இப்போ இது என்ன பண்ண போகிறோம்னா இட்லி மாவு பக்குவத்துக்கு நம்ம அரைக்க போகிறோம். இப்போ நம்ம கம்மியாக தானே எடுத்திருக்கோம், அதனால் நான் மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த மாதிரி இட்லி மாவு பக்குவத்துக்கு அரைச்சிருக்கேன். தெரியுதா? இட்லி மாவு பக்குவத்துக்கு இருக்குது பாருங்களே. அவ்வளோதான். இப்போ நம்ம பால் பணியாரம் செய்கிறதுக்கான மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணலாமா? அதுக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஓகேவா? நமக்கு தேங்காய் பால் திக்காக வரணும்னா மிதமான சூட்டில் உள்ள தண்ணீரை சேர்த்துக்கோங்க அரைக்கும் போது. அப்போ நமக்கு இந்த மாதிரி திக்காகவே பால் கிடைக்கும். ஓகேவா? இப்போ இதில் தேவையான அளவு நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிற வேண்டியதாங்க. சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கரை அதை கரைச்சி விட்ருங்க. வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாமா? ஏலக்காய் தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா ஏலக்காவை நச்சு போட்டுக்கோங்க தேவையான அளவு. அவ்வளோதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம பால் பணியாரம் ரெடி பண்ணலாமா? பாருங்கள், இப்போ பணியாரத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஹீட் ஆனதும் மாவு கொஞ்சம் உங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி விடுங்க. சரியா? பார்த்து கவனமாக தூரமாக வச்சு இது பண்ணிக்கோங்க, மேலே பற்றாமல். பொறுமையாக ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், வெந்ததும் அது மேலே அப்படியே மிதந்து வரும். இந்த மாதிரி கலர் வந்ததும் நீங்கள் எடுத்துடணும். ரொம்ப பொன்னிறமாக ஆக்கிராதீங்க. பால் பணியாரம் நமக்கு ப்ரௌன் கலரில் இருக்க வேணாம். லைட்டாக ப்ரௌனும் ஒயிட்டும் கலந்த மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், நான் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். தெரியுதா? ப்ரௌனும் ஒயிட்டும் கலந்த மாதிரி இருக்கா? இதுதான் அதோட சரியான பக்குவம். இந்த மாதிரி நீங்கள் எடு அது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ஈவனாக இருக்குது பாருங்களே, கலர் எல்லாமே.
பாருங்கள், ஒரு இதை எடுத்து பிச்சு காமிக்கிறேன். உள்ளே எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குன்னு பாருங்களேன். இங்கே பாருங்கள், நம்ம எதுவுமே கலக்கலை. அரிசி, உளுந்து, உப்பு, அவ்வளோதான். நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே கலக்கலை. எந்த மாதிரி உப்பி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு, தெரியுதா? இந்த மாதிரி மிச்சம் எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. ஓகேவா? அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டே பார்த்தீங்களா ஒரே கலரில் இருக்கா எல்லாமே. இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் இதை சூடோடு போட்டுட்டிங்கன்னா நல்லா சீக்கிரம் ஊறி வரும். பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஊறி வரும். இப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா ஜூஸியாக இருக்கும். அந்த தேங்காய் பால் உள்ளே ஊறி வந்திருக்கும் போது நல்லா சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம பால் பணியாரம் அவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஆனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதோட சுவை உண்மையிலே உங்களுக்கு அருமையாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Traditional vlog subscribe பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.